வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிஐடி விசாரணைக்கு அழைக்கப்பட்ட டக்ளஸ். யாழில் மழையை சாதகமாக பயன்படுத்தி திருட்டு, மூவர் கைது. தொடரும் சீரற்ற காலநிலை, கட்டுநாயக்கவில் திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள். முல்லைத்தீவில் தொடரும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை. மன்னார் மருத்துவமனையில் இடைநிறுத்தப்பட்ட வைத்தியர்களின் வேலைநிறுத்த போராட்டம். இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறப்பு, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாடாளுமன்ற குளத்தில் கவிழ்ந்த தேசிய மக்கள் சக்தி செயலாளரின் வாகனம். தொடர்வென விரிவான செய்திகள். தரமற்ற மருந்து இறக்குமதி குறித்து கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தொடர்பில் அக்கால பகுதியில் இருந்த அமைச்சர் என்ற ரீதியில் தமக்கும் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு விசாரணைக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கோவிட் தொற்றுக்கு பிறகு ஏற்பட்ட மருந்து தட்டுப்பாட்டினால் கொள்கை முடிவொன்று வழங்கப்பட்டது. அதன் பின்னர் மருந்துகளின் தேவை குறித்து சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின்படி மருந்து கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டது. எனினும் குறித்த தீர்மானம் தொடர்பில் குறிப்பிட்ட அமைச்சினால் நியமிக்கப்பட்ட குழு ஆராய்ந்து செயற்பட்டிருக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். யாழில் மழையை சாதகமாக பயன்படுத்தி திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ் அச்சுவேலி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அச்சுவேலி ராசபாதை வீதியில் உள்ள வீடொன்றில் கடும் மழை பெய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த திருட்டு இடம்பெற்றுள்ளது. வீட்டில் புகுந்த திருடர்கள் மழையை சாதகமாக பயன்படுத்தி சுமார் ஐம்பத்தி இரண்டு பவுன் நகைகள் மற்றும் எட்டு லட்சம் ரூபாய் பணம் என்பவற்றை திருடி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளர் அச்சுவேலி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மோப்பநாய் மற்றும் தடயவியல் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து அவர்களை அச்சுவேலி காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த மூன்று விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த மூன்று விமானங்களும் நேற்று பிற்பகல் விமான நிலையத்திற்கு வருகை தந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டு விமானங்கள் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. இந்நிலையில் மாலேயில் இருந்து வந்த U L one two one விமானம் ஒன்றே இவ்வாறு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சீரற்ற காலநிலையால் நாடளாவிய ரீதியில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தொடர்ச்சியான கனமழை பெய்து வருகின்றமையினால் போக்குவரத்தில் ஈடுபடும் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். குறித்த பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியான மழையுடனான காலநிலை நிலவுகின்றது. இதனால் புதுக்குடியிருப்பு நகர் பகுதிகளில் உள்ள வர்த்தகர்கள், போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள் அன்றாட வேலையில் ஈடுபட முடியாது பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அத்துடன் சில பகுதிகளில் வெள்ள நீர் அதிகரித்து காணப்படுவதனாலும் வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்தமையினாலும் புதுக்குடியிருப்பு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை முத்து ஐயன்கட்டு குளத்தில் நீர்மட்டம் உயர்ந்து வருவது மற்றும் நீரின் வரத்து அதிகரித்ததன் காரணமாக அதிக நீரை வெளியேற்ற கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளது. அந்த குளத்தின் வான்கதவுகள் நேற்று பிற்பகல் முல்லைத்தீவு மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பொறியியலாளர் சிவபாத சுந்தரம் விகிர்தன், முத்தையன்கட்டு பிரிவு நீர்ப்பாசன பொறியியலாளர் மஞ்சுளா ஜோய்ஸ்குமார் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்களால் திறந்துவிடப்பட்டுள்ளது. முத்தையன்கட்டு குளமானது இருபத்தி நான்கு அடி வரை நீரை சேமிக்கக்கூடியதாக இருக்கின்ற நிலையில் தற்போது பதினேழு அடி ஆறு அங்குலம் வான்கதவுகள் வரை நீர்மட்டம் உயர்ந்த நிலையிலேயே குளத்தின் இரண்டு கதவுகள் ஆறு இஞ்சி திறக்கப்பட்டுள்ளன. எனவே முத்தையன்கட்டு குளத்தின் கீழ் உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மற்றும் விவசாயிகள் விழிப்புடன் இருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் தாழ்வான பகுதிகளுக்கும் ஆற்றங்கரைகளுக்கும் செல்ல வேண்டாம் எனவும் அவசியமாயின் உயர்ந்த பகுதிகளுக்கு இடம்பெயரவும் பாதுகாப்பிற்காக அதிகாரிகளின் வழிகாட்டல்களை பின்பற்றவும் தொடர்ந்தும் தகவல்களை பெற்றுக்கொள்வதையும் உறுதி செய்யவும் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக இடியுடன் கூடிய காலநிலை நிலவுகின்றமையால் வெள்ள அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலை வைத்தியர்களால் முன்னெடுக்கப்படவிருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வைத்தியசாலையில் பணிபுரிவோரின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற அசம்பாவிதத்திற்கும் நடவடிக்கை இதுவரையில் எடுக்கப்படாத சூழலில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்திருந்தனர்.
இந்நிலையில் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தால் மக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். ஆகையால் வெள்ளத்தால் பாதிப்படைந்து உதவிகளின்றி தவித்து நிற்கும் மக்களை வஞ்சிக்கும் எண்ணமில்லை என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அத்துடன் ஒரு சில குழுக்களால் முன்னெடுக்கப்பட்ட குழப்ப நிலைமை தொடர்பில் மேல்மட்ட நிர்வாகத்தால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் நேற்றிரவு திறந்துவிடப்பட்டுள்ளன. இரணைமடு, முத்தையன்கட்டு ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீரேந்த பகுதிகளில் பொழியும் கனமழை காரணமாக ஆறுகள் பெருக்கெடுத்துள்ள நிலையில் குறித்த இரு நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளையும் திறக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் நிகால் அபேசிங்கவின் மகிழுந்து நாடாளுமன்ற கட்டிட தொகுதிக்கு முன்பாக உள்ள குளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது நேற்று பிற்பகல் வேளையில் நடைபெற்றுள்ளது. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் இடம்பெற்ற செயலமர்வில் கலந்து கொண்ட நிகால் அபேசிங்கவை அழைத்து செல்ல வந்த போது மகிழுந்து குளத்தில் கவிழ்ந்துள்ளது. சாரதியை நாடாளுமன்ற ஊழியர்கள் பாதுகாப்பாக மீட்டுள்ளதுடன் அவருக்கு காயமேதும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மழை இருள் சூழ்ந்ததால் மகிழுந்து குளத்தில் கவிழ்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.